வணக்கம், இது Tamil Kuralஇன் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ஏன் தான் மோடிக்கு இவ்வளவு பயமோன்னு தெரியல. அவரை எதிர்த்து போட்டியிட வந்த 33 பேரினுடைய வேட்பு மனு இன்றைக்கு செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மோடிக்கு எதிராக போட்டியிட்ட 33 பேரினுடைய வேட்பு மனுவை ஏன் ரத்து செய்திருக்கிறார்கள்? தொடர்ந்து பாஜக இவர்களுக்கு என்ன மாதிரியான தொல்லைகளை கொடுத்தது, மிரட்டல்கள் அப்படிங்கிறது நடந்தது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எலெக்ஷன் ப்ராசஸை செல்லாததாக்குவதற்கு எவ்வளவு கேல்குலேட்டடாக வேலை செய்தார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மோடிக்கு எதிராக கடந்த காலத்தில் 40 பேர் போட்டிட்டு இருக்கிறாங்க, 30 பேர் போட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ மோடியோட சேர்த்தே மொத்தமாக 7 பேர் தான் varanasi யில் போட்டியிடுகிறார்கள். அதற்கு காரணம் 33 பேரை இன்னைக்கு சிஸ்டம், அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு முறை திட்டமிட்டு மோடிக்கு பயம் ஜாஸ்தியானதுனால அவர் தோற்றுவிடக்கூடாது என்கிற பயத்தில் ஒவ்வொருவராக காலி செய்வதற்கான வேலையை செய்திருக்கிறார்கள். எப்படி நடந்திருக்கிறது இன்ச் பை இன்ச்சாக இன்றைக்கு பல குற்றச்சாட்டுகள் varanasi யினுடைய எலக்டோரல் ஆஃபீஸராக இருக்கும் அந்த மாவட்ட ஆட்சியரின் மீதும் அவருடைய துணை அந்த எலெக்டோரல் ஆஃபீஸரின் மீதும் வந்திருக்கிறது. என்ன நடந்தது உத்தரப்பிரதேசத்தில்? மோடிக்கு எதிராகவே ஒரு 14 பேர், அவங்கெல்லாம் யாருன்னா பாஜக, RSS, Hindutva அமைப்பிலிருந்து நின்றிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு அவங்களுடைய மனுக்கள் என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு என்ன நடந்தது, மோடிக்கு ஏன் இவ்வளவு பயம் என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த Tamil Kuralஇன் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அப்படின்னா அந்த 56 இன்ச் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பறந்து விரிந்த அந்த புஜபல பராக்கிரமத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவை காப்பாற்றக்கூடியவராக அவர் இருக்கிறார். அவருடைய அப்படின்னு அவர் விஸ்வகுரு இப்படின்லாம் அவங்களுடைய ஆதரவாளர்கள் பல விதமாக பேசி வருகிறார்கள். கடந்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு போனாங்க. இன்னைக்கு அவங்க எந்த அளவுக்கு யார் பப்புங்கிற கேள்வியவே நம்ம கேட்கக்கூடிய இடத்திற்கு மோடி வந்திருக்கிறார். நம்ம பார்த்தோம், அமித்ஷாவினுடைய காந்தி நகர் தொகுதியில் ஒரு 16 வேட்பாளர்கள் வரைக்கும் மிரட்டப்பட்டார்கள், அவரது குடும்பத்தினர் கடத்தப்பட்டார்கள்ங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. ஏன் அமித்ஷாவை எதிர்த்து தேர்தலில் நிற்க அதை வாபஸ் வாங்க என்று பலரும் மிரட்டப்பட்டார்கள். கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர்லாம் அங்கேருந்து 300 கிலோமீட்டர் ஊரை காலி பண்ணிட்டு குடும்பத்தோட ஓடி போய் தலைமறைவானார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த அளவுக்கு அமித்ஷாவை காந்தி நகர்ல தோல்வி பயம் பிடிச்சு ஆட்டுச்சுன்னா, மோடி இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் varanasi யில் அதை விட மிக மோசமான பயத்தோடு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு நிலையில் உள்ளுக்குள்ள நடுங்க நடுங்க நிற்கிறாரு. நாங்கள் 400 ஜெயிப்போம், ஆப்கி பார் சாக்கோ பார், சாரி ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு அவர் சொல்லுவார். நம்ம டி நகரில் தான் வச்சு சாக்கோ பார் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு சாக்கோ பாரா இல்லை சார்சோ பாரா என்னங்கிறதெல்லாம் அப்புறம். 370 நாங்கள் ஜெயிப்போம், ஏன்னா 370 நீக்கி விட்டோம் அப்படின்னா எதிர்த்து எத்தனை பேர்னாலும் நிற்கட்டும், 60 இல்லை 100 கேண்டிடேட் கூட நிற்கட்டும், நான் ஜெயிச்சு காட்டுறேன், 10 வருஷம் நான் ஆட்சியை கொடுத்துருக்கேன் அப்படின்னு தைரியமாக இல்லை நீங்கள் நின்றுக்கணும் மோடிஜி அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. த ஸ்க்ரால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டப்பட்டவர்கள், வேட்புமனு வாபஸ் வாங்கப்பட்டவர்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த கலெக்டர் அவர்கள் டெபுட்டியாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியெல்லாம் வேட்பாளர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டான பீஸாகவே த ஸ்க்ரால் குறிப்பிட்டிருக்கிறது. Not a normal election அப்படிங்கிற கேப்ஷன் அவங்க மேலே கொடுத்துருக்குறாங்க. Varanasi poll has 33 nominations are rejected, 8 applicants allege that the process was rigged. இந்த ஒட்டுமொத்தமாக எலெக்ஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு வேட்புமனு தாக்கல் அப்படின்னா அதில் பல ப்ராசஸ் இருக்கும். இது எல்லாமே திட்டமிட்டு ஒரு சார்பு தன்மையோடு யாரும் உள்ளே வந்துடக்கூடாது என்பதற்காக அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். ரொம்ப ஃபேமஸாக வைரலாக போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷியாம் ரங்கிலான்னு சொல்லக்கூடிய ஒரு கமீடியன், அவருடையது அவரே அதை அவருடைய சமூக வலைதளங்களை எக்ஸ் பக்கத்தில் போட்டிருந்தாரு. எந்த அளவுக்கு இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்ச்சர் பண்ணுறாங்க, வேட்புமனு தாக்கல் பண்ண போனால் செக்கிங் அப்படிங்கிறதுல இருந்து பல விஷயங்களை லேட் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டார். பட் அதை தாண்டி இங்கே நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவராக சொல்லுகிறார்கள். லோக்சபாவில் பிரதமரை எதிர்த்து போயிட்டு அங்கே ஆஃபீஸ்லேயே கலெக்டர் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட தேர்தல் அதிகாரியாக கலெக்டர் தான் இருப்பார். அங்கே கலெக்டராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர், அவருடைய பெயர் ராஜலிங்கம் அப்படிங்கிறது. அந்த ராஜலிங்கம் அவர்கள் தான் அங்கே கலெக்டராக இருக்கார். அவருடைய ஆஃபீஸில் போய் தொடர்ந்து பல விஷயங்களில் ரிட்டர்னிங் ஆஃபீஸராகவும் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்கிறத பார்க்குறோம். ஓகே, வேட்புமனு தாக்கல் என்பது டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் ஆஃப் varanasi அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் நின்று ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்கள கேட்குறாரு, கேட்டு கேட்டு செய்கிறாரு. இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகும் கூட அவருக்கு உங்களுடைய வேட்புமனுவை நிராகரிக்கிறோன்னு ரிஜெக்ஷன் ஸ்லிப்பை கொடுத்துருக்குறாங்க. அவங்க திரும்ப திரும்ப கேண்டிடேட்லாம் என்ன திரும்ப சொல்கிறாங்க, எவ்வளோ லேட் பண்ண முடியுமோ அவ்வளோ லேட் பண்ணாங்க சார், நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கேட்குறோம், இது சரியா, இதை பண்ணலாமா, இது கூடாதா, அடுத்து என்னென்னு ஒன்று எங்களுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு நாளைக்கு வாங்கம்பாங்க. ப்ராசஸை ப்ராப்பராக முடிச்சுட்டு செக் பண்ணுங்கன்னு கேட்டால் கூட நீங்கள் தான் பண்ணி தரணும், அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், முடிச்சிட்டிங்கன்னா கொடுத்துட்டு போங்க என்பதாகத்தான் அவர்களுடைய பதில் இருந்தது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. திட்டமிட்டு வேண்டாம் வெறுப்புக்கு தான் அவங்க எங்களை ஆஃபீஸ்க்குள்ளே விட்டாங்கங்கிற லெவலுக்கு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதில் நம்ம கவனித்து உத்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், மோடிக்கு எதிராக அதிருப்தியே கிடையாது அப்படின்னு பலரும் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? மோடிக்கு எதிராக 14 பேர் சுயேட்சைகளாக ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், ஹிந்து அமைப்புகள்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, நம்ம ஊரில் இங்கே இந்து முன்னணி இருக்குது, இந்து மக்கள் கட்சின்னு அர்ஜுன் சம்பத்னு வச்சிருக்கிறாப்புல. அப்புறம் அதிரடி சரஸ்வதினு ஒரு அம்மையார் அர்ஜுன் சம்பத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சு அவங்க ஒரு கட்சி வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராம ரவிக்குமார் அவர் தனியாக பிரிஞ்சு ஒரு கட்சி வச்சிருக்காரு. கட்சியோ அமைப்போ இந்த மாதிரிலாம் இந்துத்துவ அமைப்புகள் நிறைய ஆளாளுக்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்படியாக அங்கே பல அமைப்புகள் இருக்கும், விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியே பலரும் இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து மோடி வந்து இந்து மக்களுக்கு ப்ராப்பராக இந்த தொகுதியில் ஆட்சி செய்யல, அவங்கள வந்து எம்பியாக பார்த்துக்கல, அதனால மோடியை எதிர்த்து நாங்கள் நிற்கிறோன்னு 14 பேர் ஹிந்துத்துவ வாக்குகளை பிரிப்பதற்காகவே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் நம்ம கவனிக்கணும். இவங்க 14 பேருக்கும் என்ன முடிவு நமக்கு தெரியாதா? உங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகிறது என அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மே 14 அதுதான் கடைசி நாள் நாமினேட் இது பண்ணுறதற்காக. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 27 வேட்புமனுவை ஏற்றுக்கொள்கிறார். அன்றைக்கு மாலை சொல்லுகிறார், அஃபிடவிட்டில் பிரச்சனை இருக்கிறது, எனவே உங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுகிறதுன்னு 20 பேருக்கு அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். கடைசியாக 7 7 மட்டும்தான். ஆக்சுவலாக 8, அதில் ஒருத்தர் வாபஸ் வாங்கிடுறாரு. ஸோ ஒட்டு மொத்தமாக 20 பேர் நீங்களாக 7 பேர் தான் இன்னைக்கு போட்டியிடுகிறார்கள்ங்கிறத பார்க்குறோம். இதில் டெக்னிக்கலாக எப்படி எப்படிலாம் காலி பண்ணாங்கன்னு பார்ப்போமே. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அந்த வேட்புமனுவை தாக்கல் பண்ணிட்டு அங்கே உறுதிமொழி எடுத்துக்கணும். நான் வந்து பணம் கொடுக்க மாட்டேன், அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடப்பேன், மக்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நான் நிற்கிறேன், எனக்கு இந்தந்த விதிமுறைகள்லாம் தெரியும், நான் அதை பின்பற்றி நடப்பேன், இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உறுதிமொழி எடுக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இருக்கும். நம்முடைய பிரதமர் கூட அவர் கூட ஒரு சாமியார் அழைச்சிட்டு போயிருந்தார். அவர் கூட போன 3 பேருமே சாமியார் மாதிரி தான் இருந்தாங்க. ஐ மீன் ஒருத்தர் யோகி, அவர் வந்து சன்னியாசி தான். சன்னியாசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு தெரியல, அவர் சாமியார். மற்ற 2 பேரில் கூட ஒருவர் வந்து சாமியார் மாதிரி தான் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக இருக்கும்போது போயிட்டு மோடி அவர்கள் இந்த வேட்புமனு இது பண்ணிட்டு அதை ஃபுல்லாக அவரே அவர் குஜராத்தியில் வாசிட்டாரா இல்லை ஹிந்தியில் வாசிட்டாரா நமக்கு தெரியல, பட் அவர் வாசிப்பார். நான் இந்த மாதிரி இறையாண்மைக்கு உட்பட்டு அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் அது இருக்கும், இதை வாசிப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பிரதாயமாக இருந்தாலும் இதை நீங்கள் வாசிக்கணும். தேர்தலில் வேட்பாளர் நிற்கும் போது உறுதிமொழி எடுக்கணும் அப்படிங்கிறதும், நம்முடைய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி உறுதிமொழி எடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தேர்தல் அதிகாரியும் அவருடைய டெப்புட்டியாக இருக்கிறவரும் அவரை எடுப்பதற்கு அவருக்கு அட்வைஸ் பண்ணி அவர் கூட இருந்து அதை எடுக்க வைக்கணும். அட்வைஸ் பண்ணணுங்கிறது மிக முக்கியமானது. அட்வைஸ்னால் அது ப்ராட் டேர்மில் இருந்தாலும் கூட எடுக்க சொல்லி நீங்கள் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியாது. இதில் பலர் வேட்புமனு எப்படி இருக்குன்னு கூட இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு ஆர்வத்தில் போட்டியிடணும்னு வந்தால் என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னும் போது நீங்கள் சொல்லணுங்கிறது தான் எலெக்ஷன் கமிஷனுடைய ஹேண்ட் புக்காக இருக்கே தவிர, ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அட்வைஸே பண்ணாமல் அப்படி எடுக்கணும்னு ஒன்று இருக்குங்கிறதே வேட்பாளர்கள்ட்ட சொல்லாமல் நீங்கள் அதை எடுக்கலை, அதனால உங்கள்ட்ட நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோன்னு தூக்கி போட்டிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு அவர்கள் வைக்கிறார்கள். எங்களுக்கு ஏன் அட்வைஸ் பண்ணல, தேர்தல் ஆணையம் அவங்களுக்கும் தானே விதிமுறை சொல்லியிருக்கு என்று அதில் ஒரு அப்ளிகன்ட் கேட்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ப்ரீத் சிங்னு ஒருத்தர் 3 முறை போய் கேட்டிருக்காரு, சார் இந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கணும் சார், எடுத்து கொடு வைங்க சார், எடுக்கும்போது நீங்கள் முன்னாடி இருக்கணும், நீங்கள் தான் இருந்து எடுக்க வைக்கணும், வாங்க வாங்கன்னு 3 முறை நான் கூப்பிட்டேன், அவர் என்னை கண்டுக்கவே இல்லை. அசிஸ்டன்ட் தேர்தல் அதிகாரியாக இருந்தவர்கிட்டையும் போனால் அவரும் கண்டுக்கல. 3 முறை நான் கேட்டும் விட்டுட்டு இப்போ எனக்கு நீங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க என்னை இக்னோர் பண்ணி நகர்த்திட்டாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அவங்க வேட்பாளர்கள் எல்லாம் மிக கடுமையாக மோடியை எதிர்த்து பலவிதமான கேள்விகளை கேட்கிறார்கள். த ஸ்க்ரால் தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரி அவர் ராஜலிங்கம் அவர்களுக்கு தங்களுடைய கேள்விகளை அனுப்பியிருக்கிறார்கள். அவர் இது வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணலை. கிட்டத்தட்ட அனுப்பி இந்த பீஸ் எழுதப்பட்டு ஒரு 48 மணி நேரத்தை கிராஸ் பண்ண போது இன்னமும் கூட அவர்கள் அது தொடர்பான விஷயங்களை அப்டேட் பண்ணலை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அவங்க பதில் சொல்லுவாங்களா? தேர்தல் ஆணையம் மக்களுக்கு அல்லது ஊடகங்களுக்கு ஏன் நீங்கள் சார்பு நிலையோடு இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டால் பதில் வந்துருமா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னும் கூட பயங்கரமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு வேட்பாளர் மோடி எதிர்த்து நிற்கிறீங்க. நிற்கணும்னா ஃபார்ம் எல்லாம் அதில் பல ஃபார்ம் இருக்கும். உதாரணத்துக்கு டெபாசிட் கட்டுறதுக்கு அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை வாங்கி அதை ஃபில் பண்ணி டிடி வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் அதை கொடுக்கணும். ட்ரெஷரியிலேருந்து அதை இது டெபாசிட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் ஃபார்ம் 26னு ஒரு ஃபார்ம் இருக்குது, அஃபிடவிட்டோட சேர்த்து. அப்போ இதுபடிலாம் ஃபார்ம் இருக்கும்போது இதை ஒவ்வொன்றும் நீங்கள் வாங்கி கட்டணும். இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வினய் திரிபாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஆஃபீஸ்ல இருந்து அங்கே போயிட்டு வர்றதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். எங்கே தேர்தல் நடக்கக்கூடிய அலுவலர் இருக்கக்கூடியதுக்கு அங்கே போய் இவர் அதை வாங்கலான்னு போனால் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் அங்கே அவங்க வெயிட் பண்ண வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு லாங் கியூ இருக்குது, எதுக்குன்னே தெரில. அதில் யாரெல்லாம் நிற்கிறானா, bjp காரன் முறை வரிசையில் நின்றுட்டு இருக்கான். அதாவது ஒரு ஆள் ஃபார்ம் வாங்கணும்னு வந்தால் வாங்கிடக்கூடாது, அவன் நின்று நின்று வெயிட் பண்ணி டயர்டாகி போயிடணும் அப்படின்னு bjp ஒர்க்கர்ஸ், லோக்கலில் இருக்கக்கூடிய மற்ற விஸ்வ இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் போய் அந்த லைனில் நின்றுக்கிறது. நின்றுக்கிட்டு வர்றவனை நிற்க வச்சு அவன் டயர்டாகி அவனை அட போங்கையான்னு போகிற லெவலுக்கு ஆக்கிடுறது. இப்போ சுயேட்சைகளாக வரக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக இப்படியான வேலையை பண்ணியிருக்கிறாங்கன்னு கேண்டிடேட்டு, வேட்புமனு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட கேண்டிடேட் குறிப்பிடுகிறார். அவர் வினய் திரிபாதி அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. அப்போ இதே போல் இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது நான் 8 மணி நேரம் நின்றுருந்தேன் ஒரு ஃபார்ம் வாங்குறதுக்கு, என்னை 8 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. அதுக்கு பல காரணங்கள், பல விதமான விஷயங்களை அவங்க பண்ணாங்க. ஹோல் ப்ராசஸை ஸ்லோ பண்ணி வேணுங்கனே அதை திட்டமிட்டு எவ்வளோ லேட் பண்ண முடியுமோ ஒவ்வொன்றத்தையும் லேட் பண்ணாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். ஹேமந்த் யாதவ்னு சொல்லக்கூடிய ஒரு எஜுகேஷனலிஸ்ட், அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கன்ஃபார்ம் பண்ணுறாரு. மணிக்கணக்கில் எதுக்கு நிற்க வச்சாங்க, அவங்க அத்தனை பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்களான்னா கிடையாது. போட்ட 33ல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 33 ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. அது கூட ஒரு 8, 41ல் 33 ரிஜெக்ட் பண்ணிட்டு 8 எடுத்தீங்க, அதில் ஒன்று வாபஸ்னா இதுக்கு எதுக்கு அவ்வளோ பேர் க்யூவில் நாள் பூரா நின்னாங்கிற கேள்வி இருக்குது. அத்தனை பேரும் bjp துண்டை போட்டு நின்னாங்கன்னா நாங்கள் என்னென்னு புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்வியை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். More than 100 people were in queue to submit them and contest Varanasi. அதுதான் அவர் அதில் ஒருத்தர் குறிப்பிடுறாரு, நான் வந்து போய் அந்த ஃபார்மை வாங்க நிற்கும் போது நூற்றுக்கணக்கான நின்று இருந்தாங்க. நான் நினச்சேன் குறைஞ்சது ஒரு 150 200 பேராச்சும் மோடி எதிர்த்து போட்டியிட போகிறாங்க அப்படின்னு நினச்சா ஃபைனலாக வர்றது 41 தான் இருக்குது. அப்போ இவங்க என்ன காரணத்திற்காக வந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதே போல் மே 7லேருந்து 10 வரைக்கும் வெறும் 8 அஃபிடவிட்டை தான் வாங்கியதாக தேர்தல் ஆணையம் அதனுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் கொடுக்குது. அதாவது 7, 8, 9, 10 4 நாளில் 8 அஃபிடவிட் தான் வாங்கியிருக்கீங்கன்னா கியூவில் எதுக்கு 150 பேர் 200 பேர் 7 மணி நேரத்துக்கு நின்னாங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் வரல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. Those candidates belong to யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்தா Congress, BSP Bahujan Samaj party, Apna Dal Kamerawadi அவருடைய Apna Dal, Yuga Tulsi party, Jansewa Gondwana party, Rashtriya Samajwadi Jankranti party, Bahadur Aadmi party, அப்புறம் ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் சஞ்சய் குமார் திவாரி அப்படிங்கிறவரை நிறுத்தியிருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் சொல்கிறாரு, லாயர்ஸையும் ஒரு பெரிய லெவலுக்கு குரூப் ஆஃப் ஆஃபீஸர்ஸை நான் கூப்பிட்டுட்டு போய் லாயர்ஸை வச்சு சண்டை போட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் 4 நாள் என்ன லேட் பண்ணி எதையுமே பண்ண விடலை. நான் அட்வொகேட்ஸையும் ஒர்க்கர்ஸ் ஆக்டிவிஸ்டுகளாக இருக்கிறவங்களையும் கூப்பிட்டுட்டு போய் சண்டை போட்டு 4 மணி நேரத்தில் எல்லாத்தையும் என்னால் முடிக்க முடிஞ்சுது அப்படின்னா, ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் அவங்க ஒவ்வொரு ஃபார்மை கொண்டு வராங்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆக்கி வேணுங்கன்னே லேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இப்போ இந்த இடம்தான் ஒருத்தர் தான் வேட்புமனு கொடுத்து வாபஸ் வாங்கினவர். அதை பற்றி நான் பேச மாட்டேன், எதுக்கு வாபஸ் வாங்கினீன்னு கேட்கும்போது இல்லை இல்லை நான் வேட்புமனு வாபஸ் குறித்து நான் பேச விரும்பலை, இப்போ நான் பேச முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக பலரும் இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் மோடி எதிர்த்து போட்டியிட போய் வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னா அது ஒரு தனி பட்டியல். அதாவது மோடியை எதிர்த்து பாஜகவிலிருந்தே போனவர்கள், இளைஞர்கள் அப்படிங்கிறதும் இந்துத்துவ அமைப்புகள்ங்கிறது ஒரு பெரிய லிஸ்டாக இருக்கிறது. ஸோ இப்படியாக பலரையும் பலவிதமாக மிரட்டி பாஜக மோடி அரசு செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வெளிப்படையாக இன்றைக்கு பார்த்திருக்கிறோம். இது அத்தனையுமே வெளியில் வந்திருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. அப்ப ஒரு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த வரன்முறையே இல்லாமல் இன்றைக்கு மிகப்பெரிய, ஏன்னா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் சாதாரண குற்றச்சாட்டுகள் இல்லை அப்படின்னும் போது மோடியை நினைச்சி உட்கார வச்சவர்கள் தான் உச்சபட்ச தேர்தல் ஆணையத்தில் மேலே 3 தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் மற்ற 2 தேர்தல் ஆணையர்களாக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்னும்போது இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டாலும் கூட, அப்போ நீங்கள் யாருக்கு உண்மையாக இருக்கிறீர்கள்? இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் நிற்க முடியாது என்று சொல்வதற்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிந்தே நீங்கள் செய்யக்கூடிய குற்றமாகாதா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம அவர்களை நோக்கி, யார் யாரெல்லாம் இதில் இவ்வளவு விஷயங்கள் இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் இன்னைக்கு மௌனமாக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை பார்த்து நாம் கேட்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. ஸோ இப்படியாக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் ஒன்று இந்த ஸ்க்ராலில் தான் பதிவு பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இந்த தொகுதியில் நின்று இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 1991ல் 24, 96ல் 47, 99ல் 12 கேண்டிடேட். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 2004ல் 18 கேண்டிடேட், 2009ல் 15. மோடி முதல் முறையாக போட்டியிட்ட போது varanasi யில் 42 பேர் அவர் எதிர்த்து போட்டியிடுறாங்க. போன முறை 2019ல் 26 பேர், இன்னைக்கு 7 பேர் தான் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இந்த 7 பேர் எதற்காக, வெறும் எப்படி குறைஞ்சது? போன முறை இப்போ 26ஆக குறைக்கப்பட்டதை என்னென்ன வேலைகள் செய்து குறைக்கப்பட்டது என்கிற கேள்வி நம்ம தவறாமல் வைக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். மோடிக்கு எந்த அளவுக்கு அச்சம் என்றால் 33 பேரினுடைய வேட்புமனு இன்னைக்கு வாபஸ் வாங்கக்கூடிய இடத்துல தன்னுடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் அல்லது தனக்கு நெருக்கமான அதிகார வட்டத்தை பயன்படுத்தியிருக்கிறார் என்பது வெளிப்படையாக இருக்கும் பொழுது இதன் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சிவில் சமூகத்தினுடைய, பொது சமூகத்தினுடைய குரலாக இருக்கிறது. பட் இது எந்த அளவுக்கு எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸை பார்ப்போம். உங்க ரொம்ப நாளைக்கு ஒருவரால் பயம் இல்லாததை போல நடிக்க முடியாது என்பதற்கு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி மற்றும் ஒரு உதாரணம்.